ஒரு நிமிஷம் அது முருகேஷ் செட்டியார் கடையில் போய் சிகரெட் வாங்கிட்டு வாங்கி வச்சுருக்கா அப்படியா சரி வாழைப்பழம் வாங்கிட்டு வா

நீ சரண்டர் ஆகிறதா நல்லது சட்டப்படி ஆக்ஷன் எடுக்க அப்பதான் வசதியா இருக்கும் யார் சட்டப்படி வசதி இல்லாத என்னால் நிஜத்தை மட்டும் இல்லைங்க என்ன கூட காப்பாற்றிக்க முடியாதுங்க சரண்டர் ஆகிறதா இல்லையாங்கிறத நீ முடிவு பண்ணிக்க நாளை காலையில் நான் டியூட்டிக்கு போகும்போது நீ என் வீட்டில் என் பாதுகாப்புல நீ இருக்க கூடாது என்னால் இவ்வளவுதான் உதவி செய்ய முடியும் லைசன்ஸ் தப்பாற்றுக்க kalene buyur. Yine, yineci, ha? Bas. <laughs> <laughs> ஒரு நாளைக்கு எல்லா ஐயோ காவிரியோட இந்த கனவுக்கு கலக்க முடியாது யமுனா மறுபடியும் மறுபடியும் மறுபா யமுனா மறுபடியும் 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 என் குழந்தைய என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாத்தியா அங்க காவேரி மாதிரி நிறைய புள்ளைங்க இருக்கு அப்புனா தாங்க முடியாது தாங்க முடியாது நல்ல நல்ல வேலை நீ எங்க நல்ல வேலை எங்க மாமியார் யாரு உயிரோட இல்ல இதெல்லாம் பாக்க நான் மட்டும் என்ன பாவம் பண்ண நான் செஞ்ச எந்த பாவத்துக்கு தண்டனம் இது அப்புடின்னா நீங்க என்ட பாவம் பண்ணல நீங்க எங்க பாவமும் பண்ணல என்ன வந்தது இந்த கடவுளுக்கு தப்பு பண்ணாத வாழா தண்டனை அனுபவிச்சின்னு இருக்கா தப்பு பண்ற வாழ்க்கை எந்த தண்டனமே கிடைக்காம போயின்ருக்கு இந்த சத்தியமே விஜயத்திலா நம்ம வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வரல நானும் பார்த்துட்டேன் அப்பொய்யா அப்பொய்ய பொய் சொல்லாத ஆஹாஜத்தோ சொல்றாரு என் அடிச்சு அடிச்சா த ராமனையும் காந்தியை உதாரண காந்தி மாதிரி இவ்வளவு இதுக்கு இப்படி கடைசியில் இந்த மாதிரி கூட்டி கொடுக்கிறோம் மாம அப்பா சங்கிட்ட தோத்து போறதுக்கா ஒரு நல்லவனுக்கு கிடைக்கிற எல்லா மரியாதையும் கெட்டவனுக்கு கிடைச்சிருந்த அது எப்படி பொறுக்கி போயிலுக்கு மரியாதையை தட்டுல வச்சு கொடுக்குற இந்த ஊர் இந்த உலகம் Oh!

பிள்ளைங்கள மூட்டு கேட்க போலாம் இனி பயமல்ல நன்றி கும்பாபிஷேகத்துக்கு டேட் பிக்ஸ் பண்ணணும் ரெடியானதும் வந்து சொல்றோம் தேசிய அளவில் பெரிய அரசியல் தலைவரெல்லாம் கூப்பிடணும் அவன் கோயில் காரியம்னா தவறாம வர இது பிரசாதம் உங்க குழந்தைகிட்டு சொல்லுங்கோ முதல் பிரசவத்துக்கு அர்ஜனை பண்ணோம் சுகப்பிரசவம் ஆச்சு இப்போ அப்படித்தான் ஆகும் அணி அடிக்கிறது பாருங்க சார் தனுஷ் பேசுறாரு சார் ஹோல்ட் போட்ட லைன் கூட முக்கியமான விஷயமா நாங்க உத்தரவு வாங்கிக்கிறோம் சாரி தப்பா எடுத்துக்காதீங்க நாங்க வரோம் வாங்க நாங்க வரோம் வாங்க நான் தான் பேசுறேன் சொல்லு என்ன ஜலதோஷமா குரல்லாம் அப்படி இருக்குது ஆஹா என்ன வயசு ஃப்ரெஷ்ஷா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது ஒரு பதினோரு மணிக்கு நம்ம ஹோட்டலில் சூட்டு இல்லை அதான் அந்த காட்மண்ட் சூட்டு அதை போட்டேன் என்ன என் பேர் தெரியுமாண்ணா ஓகே பேசிட்டேன் ஆனால் அவரை சுற்றி நிறைய ஆளுகிருப்பாங்க நீ கிட்ட நெருங்க முடியாது கிருஷ்ணா ஏன் நீ நெருங்கலை வேணா கிருஷ்ணா மறுபடியும் ஜெயிலுக்கு போனமா? நான் அவர்கிட்ட பேசி நஷ்ட இடா ஒரு பெரிய தொகை அவர் வண்டி போல இருக்கு இந்த டைம்ல தான் அவர் வருவார் ஒரு பாதுகாப்புக்காக நீங்க கொலை பண்ண கூடி உங்க கூட இருப்பேன் ஆமா ஆமா அவரு எதிர்பார்க்க மாட்டாரு பன்னெண்டு வயசு பொண்ணேதான் எதிர்பார்ப்பாரு

இப்போ உனக்கு என்ன வேணும்னு கேளு தர வேணும் போனமா கிடக்கிறத பாக்கணும் சோனா கட்சி தெரியுமா தெரியாம இருக்குமா அங்க போயிருக்கேன் நீ நான் போனேன் நிறைய சின்ன சின்ன பிள்ளைங்க நீங்க போட்ட குப்பையெல்லாம் அங்க பெரிய மேடா இருக்கு வெங்கடாச்சலம் அடி எனக்கு சாகரத்துக்கு பயம் நான் சத்தா எழுக்கிறதுக்கு என் சோக வேற எதுவும் இல்லை அந்த நீ சத்தா 여러분께 니체트와 진더스 성검을 드 아! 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 Si O-Yong Tianyi usion どんな人? பிரர்வாடப் பாடப் பல செயல்கள் செய்து நரைக் கூடிக்கிழப் பருவமைதி கூற்றுக்கரை என பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் விழுவேன் என்று நினைத்தாயோ நின்னை சில வரங்கள் கேட்பேன் அவை நேரே இந்த எனக்கு தருவாய் என்ற முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடல் வேண்டும் இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிக தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்க செய்வாய் என்றும் சந்தோஷம் கொண்டிருக்க வாங்க சின்னமா வெக்கப்படாதீங்க

thank